அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆம் பிரியமானவர்களே, நிலைத்திருங்கள், நிச்சயம் பதிலுண்டு, பலனும் உண்டு. ஆண்டவர் இந்த காலை வேளையிலே அவருக்குள் நம்மை நிலைத்திருக்கும்படி ஆலோசனை கொடுக்கிறார். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். என்னில் நிலைத்திருக்கிறவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று இந்த பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு கனியுள்ள ஒரு ஜீவியம் ஜீவிக்க, அதாவது ஒரு ஆசீர்வாதமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவருக்குள் நிலைத்திருப்பது மிகவும் அவசியம். கனியுள்ள ஜீவியம் என்றால் என்ன? ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை, மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, நீதியான ஒரு வாழ்க்கை, உத்தமமான ஒரு வாழ்க்கை. மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக உங்களை தங்கள் வாழ்க்கையின் முன்மாதிரியாக கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதுவே கனியுள்ள ஜீவியம். இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். அதோடு கூட இந்த காலை வேளையிலே ஆண்டவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். அதாவது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எவ்வளோ அருமையான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் இங்கே வெளிப்படுத்துகிறார். முதலாவது, அவரில் நிலைத்திருக்கும் போதே நாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழுவோம். இரண்டாவது, நாம் அவரிலும் அவருடைய வார்த்தைகள் நம்மிலும் நிலைத்திருக்கும் போது நிச்சயம் நம்முடைய வேண்டுதலுக்கு பதில் கிடைக்கும் என்று இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? நம் ஜெபத்திற்கு பதில். நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ விரும்புகிறோமோ அதை ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆண்டவரும் கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். மட்டுமல்ல, என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நம்மில் பலருடைய வாழ்க்கையின் கேள்வி என்ன தெரியுமா? எனக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லையே, நான் ஜெபித்தேனே, உபவாசித்து ஜெபித்தேனே, எனக்கு பதில் கிடைக்கவில்லையே என்று ஏங்குகிறோம், புலம்புகிறோம். பதில் இங்கே இருக்கிறது. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பாருங்கள், ஜபத்திற்கு பதில் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அந்த வார்த்தையின்படி நடக்கிறவன் தான் ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறான். ஒருவேளை தினந்தோறும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்திலே தேவனுடைய வார்த்தையை கேட்கிறவர்களாக நீங்கள் இருக்கலாம். தவறல்ல, அதை கேட்பது நல்லது. ஆனால் கேட்பதோடு நிறுத்திவிடாமல் அதை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு ஆண்டவரிடத்திலே ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் வார்த்தையை மாற்றிக்கொள்ளுகிற தேவன் அல்ல, தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையான வகைகளை கொடுக்கிறவர். நிச்சயம் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஆம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பாருங்கள், ஆண்டவரில் நிலைத்திருக்கும் போது சகல நன்மைகளையும் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கைகளையும் அதோடு கூட தேவனிடத்திலிருந்து நல்ல பதிலையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நல்ல காலை வேளையிலே அவரிலும் அவர் வார்த்தைகளிலும் நிலைத்திருக்க பிரயாசப்படுவோம். நிச்சயம் பலன் உண்டு. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீ சொன்ன இந்த சத்திய வார்த்தைகளின்படி நாங்கள் நடந்து உம்மிலும் உம்முடைய வார்த்தைகளிலும் நிலைத்திருந்து ஆண்டவரே உம்முடைய நன்மைகளை எங்கள் எதிர்பார்ப்பின்படி பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவரில் நிலைத்திருங்கள், நிச்சயம் பலனுண்டு. ஆமேன்.